Bigg Boss லைவ்ல நடந்த 5 விஷயங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு பக்கம் சூப்பர் டிலாக்ஸ் வீட்டாரில் வந்து அந்த ரேஷனிங் ஒரு ப்ராப்ளம், அதுல என்னோட ஐட்டத்தை நீங்க சாப்பிட்ருக்கீங்கன்ற மாதிரி ஒரு சில கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். அடுத்த பெரிய சம்பவம், பிக் பாஸ் வந்து எந்த சீசன்லயும் வராத வார்னிங் இந்த சீசன்ல நடந்திருக்கு. குறிப்பா கேப்டனை கழுவி கழுவி ஊத்தி இருக்கார். நீ எல்லாம் ஒரு கேப்டனா, உனக்கு எதுக்கு தலை ரூம் அப்படின்ற மாதிரி கேள்விலாம் கேட்டிருக்கார். அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் நேத்து நைட்டு பார்வதி சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் அதை அப்படியே சபரி கிட்ட போய் போட்டு கொடுத்த ரம்யா அப்படின்றதையும் பார்க்கலாம். அடுத்து கேப்டன் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு வீட்டாருக்கு கேப்டனா இல்ல ரெண்டு வீட்டாருக்கான கேப்டனா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா அவர் பண்ற விஷயங்கள்லாம் அப்படிதான் இருக்கு. காலைல ஒரு சம்பவம் அவர் முன்னாடியே நடக்குது, அதையும் தட்டி கேட்காம இருக்கிறார். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா கலை வந்து ஒரு பக்கம் சபரிக்கு மேலாக நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு. அது உண்மையா பொய்யா அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்க மக்களே, நேஷனல் வெப்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காம லைக்கும் பண்ணிருங்க. ஸோ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் பிரெட், ஏன்னா இப்போ நேற்று நைட்டு வந்து கிராசரிஸ் வந்துச்சு. ஸோ சூப்பர் டிலக்ஸோட லக்ஸரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துச்சு. அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிரெட் பாக்கெட் ஒருத்தருக்கு ஒரு 2 பிரெட்டுன்ற மாதிரி பிரித்து வச்சிருக்காங்க. இதுல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரைக்கு பிரெட்டே வரல, காலையிலேயே ஷார்டேஜ் ஆயிட்டு இருக்கு. இதுல கவுண்ட் கேட்டுட்டே வராங்க. வந்தவொடனே பார்வதி கேட்டவொடனே தெளிவா சொல்லிட்டாங்க, இங்க பாருங்க என் பிரெட்டு 2 பீஸ், அது ரெண்டுத்துல ஒன்னு நான் சாப்பிட்டேன், இன்னொன்னு என் பங்கை நான் திவாகர் அண்ணன் கொடுத்தேன், வேற எதையுமே எடுக்கல, நான் எதுவுமே பண்ணலன்றதை பார்வதி சொல்லிட்டாங்க. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்க, அங்க முன்னாடியே எப்படி ஆதிரை முன்னாடியே ஒரு பிரெட்டை சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க நம்ம ரம்யா அவர்கள். ரம்யா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஆதிரை இந்த ஒரு முன்னாடி இருக்கிற பக்கத்தை தான் காமிச்சா பின்னாடி இருக்கிற பக்கம் காமிக்காம எப்படி ஏமாத்துற, இதை உட்காந்து சாப்பிட்டுருக்கீங்கன்னா கதைன்ற மாதிரி ஆதிரை ரம்யா கிட்ட கேள்வி கேட்கும்போது இல்லடா அது அப்படிதான் சொல்லி சமாளிக்க ட்ரை பண்ணாங்க. ஆக்சுவலா அந்த ஒரு பிரெட்டு, ஸோ ஆதிரையோட ஒரு பிரெட்டை சாப்பிட்டது யாருன்னா ஒரு பக்கம் இவங்க தான், ரம்யா தான். அதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, சரி சாப்பிட்டேன் என்ன பண்றது, என்னோட ஒரு முட்டையை கொடுத்தேன்ற மாதிரி அவங்களோட முட்டையை கொடுத்து அவங்க ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ முட்டையை வச்சு சொல்யூஷன் இது பண்றேன்ற மாதிரி முடிஞ்சாச்சு. அப்ப இன்னொரு பிரெட் எங்க, 2 பிரெட்ல ஒன்னு போச்சு, இன்னொன்னு எங்கன்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்ப நான் என்ன பண்ண முடியும், எல்லாரும் பிரெட் எடுத்து அவங்கவுங்க பிரிச்சு ஏதாவது டிராலியா வைக்க முடியும், இதுவா வைக்க முடியும், நல்லாவா இருக்கும். ஸோ அவங்க பங்கை சாப்பிட்டு மற்றவங்களோட பங்கு வைக்கணும், இது பேசிக் தானேன்ற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. அதுக்கப்புறம் திவாகர் கிட்ட போய் கேட்கும்போது திவாகர் சொல்றாரு, எனக்கு 3 பீஸ் வந்துச்சு அப்படின்ற மாதிரி திவாகர் சொல்றாரு. நேற்று நைட்டே சுபிக்ஷா 2 கொடுத்தா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என் பங்கு 2, சுபிக்ஷா 1 எக்ஸ்ட்ரா 1 கொடுத்தா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த ஒரு எக்ஸ்ட்ரா பங்கு திவாகருக்கும் இவருக்கும் கானா வினோத்துக்கும் ஷேரிங்ல போயிருக்கு போல. இதை நான் போய் கேட்கறேன், நான் போய் டீல் பண்ணிக்கிறேன்ற மாதிரி இந்த ஒரு பிரச்சனைகள் அங்க நடந்துட்டு இருக்கு. ரேஷனிங் கரெக்டா போல. எனக்கு என்ன கேள்வினா, அந்த ஒரு ரேஷனிங்னா அதை ஈக்குவலா பிரிச்சிருக்கணும், அதை கரெக்டா மெயின்டைன் பண்ணிக்கணும். அந்த பங்குல இவங்க கோளாறு விட்டாங்க. இதுக்கான பிரச்சனைகள் என்ன நடக்குதுன்றது லைவ்ல வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம் இந்த ஒரு டிஸ்கஷன். ரெண்டாவது, பிக் பாஸ் கழுவி ஊத்த தருணத்துக்கு வருவோம். அதுக்கு முன்னாடி நிறைய நடந்துச்சு, இதுக்கு வருவோம். என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பக்கம் 2 பேர் முன்னாடி வாங்கப்பா, விக்கலஸ் விக்ரமும் மற்றும் கேப்டன் துஷாரும் முன்னாடி வாங்க, லிவிங் ஏரியாங்க வாங்கன்ற மாதிரி கூப்பிடுறார். வந்த உடனே ஒரு கேள்வியை கேட்கிறார், துஷார் இந்த வீட்டில் எல்லாமே கரெக்டாக நடக்கிறதா, எல்லாத்தையும் கரெக்டாக நோட் பண்றீங்களா, எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்றீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. கரெக்டாக பண்றவங்க பிக் பாஸ், எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு, நான் எல்லாத்தையும் கரெக்டாக தான் பார்த்துட்டு இருக்கேன். நம்ம நேற்று நான் உங்ககிட்ட மைக் சில தகவல்கள் உங்களுக்கு வாய்ஸ் மூலியமா சொல்றேன், சில தகவல்கள் லெட்டர் மூலியமா உங்களுக்கு வருது, அதெல்லாம் நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்றீங்களான்னு பண்றோம் பிக் பாஸ்ன்ற மாதிரி சொல்லியாச்சு. இதுல காலையிலேயே துஷார் ஒரு வேலையை பார்த்துருப்பாப்புல. அரோரா பேசும்போது அப்படியே மைக்ல படாத மாதிரி இப்படி இந்த மாதிரி ஒரு விஷயத்த பேசுறாங்க. அதையுமே கேப்டன் தட்டி கேட்கல. கேப்டன் கூட பேசும்போது பொறுமையா பேசக்கூடாது, மைக்ல கேட்கணும்னு இருக்கான், அதையும் தட்டி கேட்கல கேப்டன். இங்க வந்து பிக் பாஸ் என்ன சொல்றாரு, பிக் பாஸ் வந்து நேத்தே ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு போல, சூட் கேஸ்லாம் அனுப்ப சொல்லி, அதையும் ஒழுங்கா பண்ணல. இன்னைக்கு காலைல ஒரு லெட்டர் வந்து அனுப்பிச்சிருக்காரு, அந்த நோட் பேடெல்லாம் நேற்று நைட்டு, நோட் பேடும் நேற்று நைட்டே அனுப்பிச்சிருக்காரு போல, அதையும் அனுப்பல. காலைல ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு, மைக் பவுச்சில் எதுவுமே வைக்காதீங்க, அது எல்லாருக்கிட்டையும் சொல்லணும் அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு. என்ன பண்ணிருக்கணும், கேப்டன் எல்லாரையும் கூப்பிட்டு லிவிங் ஏரியாங்க வாங்க, ஒரு தகவல் வந்திருக்கு, எல்லாருக்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்றேன், இல்ல ஒட்டுமொத்த ஹவுஸையுமே கூப்பிட்டு எல்லாரையும் இன்ஃபார்ம் பண்ணுன்ற மாதிரி ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். அதையுமே துஷார் கொடுக்கல, அதையுமே கொடுக்கல. பிக் பாஸ் கேட்கிறார், என்னது இது, என்ன பண்றீங்க இந்த வீட்டுல? இல்ல அப்ப துஷார் நான் சொல்றேன், நான் எல்லாத்தையும் கொடுத்து அமிச்சிட்டேன் பிக் பாஸ், அந்த பேகும் கொடுத்து அமிச்சிட்டேன், அந்த பேடுமே கொடுத்து அமிச்சிட்டேன்றார். ஆனா வீட்டுல செக் பண்ணா இது சூப்பர் டிலக்ஸ்ல ஒரு பேடு பென்னு எல்லாம் இருக்கு, இது என்னது அப்படின்ற மாதிரி மாட்டிக்கினார், கையும் களவுமா சிக்கிட்டார் ஒரு பக்கம். அப்ப பிக் பாஸ் அதை கொடுத்து அனுப்புங்க, இதெல்லாம் பண்ணுங்க, இதுல கேப்டனா உங்களோட பொறுப்பை எடுத்துங்க, இது கேப்டனா நீங்க என்னதான் பண்றீங்க முதல்ல அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்றதையும் கேட்கிறாரு. இல்ல உங்களுக்கு பொறுப்பெடுக்கலாம் எதுக்கு நீங்க கேப்டனா இருக்கும்ன்றது கேள்வி கேட்கிறாரு. ஸோ கேப்டன் ஒருத்தர் வீட்டுக்குள்ள இருக்கும்போது அதை தாண்டி எல்லாத்துலயும் பிக் பாஸ் வந்து பேசிக்கிட்டு நானே வந்து எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு நானே வந்து எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் நீங்க எந்த இதுக்கு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டார். அப்போ உங்களுக்கு எதுக்கு உனக்கு ஒரு தலை ரூம்னு ஒன்று கொடுக்கணும், தலைன்ற ஒரு கேப்டன்சி பதவி எதுக்கு கொடுக்கணும், எந்த வேலையும் ஒழுங்கா பண்ணாத ஆளுக்கு எதுக்கு ஒரு கேப்டன்சின்ற மாதிரி கழுவி ஊத்தி இருக்காரு. இது வரைக்கும் எந்த சீசன்லயுமே இந்த மாதிரி ஒரு மட்டமான கேப்டன் கழுவி ஊத்துன மாதிரி இருக்காது. சரவணன் விக்ரமனுக்கு கீழே போயிடுவார் போல இருக்கு. அந்த லெவல்ல தான் துஷாரோட கேப்டன்சி இருக்கு. பிக் பாஸே வந்து கழுவி ஊத்துற அளவுக்கு மட்டமான ஒரு கேப்டன்சியா இருக்கு. ஏன்னா மற்ற பிக் பாஸ்லயாவது கேப்டன் ஏதாவது இந்த விஷயத்தையாவது உருப்படியா பண்ணுவாங்க, ஆனா இதை கூட உருப்படியா பண்ண தெரியாத ஒரே கேப்டன்ற பெருமை துஷாரை சேரும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஏன்னா பிக் பாஸே வந்து அவளை கோவப்பட்டு கழுவி ஊத்துற தருணங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு. இது ஒரு பக்கமா. அடுத்து இது கழுவி ஊத்திட்டாரு, இதெல்லாம் பண்ணிட்டாரு, பொறுப்பெடுத்துங்க இதெல்லாம் சொல்லிட்டு போனேன். பக்கத்துலேயே இந்த சீரியஸான இஷ்யூல சிரிச்சிட்டு இருந்த விக்கல்ஸை என்ன ஒரு சீரியஸான இஷ்யூல உங்களுக்கு சிரிப்பு கேட்குதா அப்படின்ற மாதிரி சொல்லி ஏதோ திட்ட போறாருன்னு நினைச்சா நீங்க போய் லாஃப்டிங் தெரப்பி கொடுங்க மார்னிங் ஆக்டிவிட்டின்ற மாதிரி அதை ஒரு பக்கம் விக்கல்ஸ் விக்ரமுக்கு சொல்லி அமைச்சிட்டார். இது ஒரு பக்கம். அடுத்ததாக என்ன பண்றாங்க, பார்வதி வந்து அந்த காஃபியோட அந்த இது காஃபி தூள் இருக்குல்ல, அதை ஏதோ வச்சுட்டு இருந்தாங்க, அதை ஆட்டியை போட்டு வந்து ஒரு பக்கம் ஒளிச்சு வைக்கிறாங்க. எங்க பெட்ரூம்ல, பிக் பாஸோட ஒரு பவுல் மாதிரி பாட்டில் போட்டு அது மேல நிறைய ஐட்டம்ஸ் போட்டு மறைச்சு வைக்கிறாங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிறார் கேப்டன் அவர்கள். நான் என்ன கேட்கிறேன், கேப்டன் அந்த வீட்டார் பிக் பாஸ் வீட்டாருக்கு மட்டும் கேப்டனா இல்ல ஒட்டுமொத்த வீட்டுக்கும் கேப்டனா? அது என்ன ஒருத்தன் திருடிட்டு வந்து வைக்கிறான், அது வந்து கேப்டன். இப்போ இந்த கம்ப்ளைண்டே கேப்டன் கிட்ட வந்தா இப்ப இது எடுத்துட்டு போய் கொடுத்துருவாரா? ஸோ பிஸ்மா சூப்பர் டிலக்ஸ் வீட்டார் வந்து அந்த ஒரு இது காணம்பா அப்படின்ற கம்ப்ளைண்ட் வருதுப்பா, அதை எடுத்துட்டு வந்து கேப்டன் கிட்ட வைக்கிறாங்களா? கேப்டன் என்ன பண்ணுவார், அதை எடுத்துட்டு போய் கொடுத்துருவாரா? முதல்ல ஒரு கேப்டனுக்கான பதவி என்னன்னு தெரியுதா? இந்த வீட்டுல இருக்கிற எல்லாமே ஒவ்வொரு இதுவா இருக்குங்க, முட்டா பீசுங்களா இருக்குது மக்களே. மூளை இல்லாத முட்டா பீசுங்க தான் நினைக்கிறேன். ஒரு கேப்டன்னா என்ன, ஒரு லெட்டர் வந்தா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு படிக்கணும். ரெண்டு வீட்டுக்கும் கேப்டன்னா ஒரு வீட்டுக்கு சாம்பா சொம்பு மட்டும் தூக்கின்னு உட்காந்துட்டு இருக்காரு அந்த கேப்டன். அவங்க திருடி வைக்கிறாங்களே, திருடுறது தப்பு, அவங்க ப்ராடக்ட் எதுக்கு எடுக்கிறீங்க அப்படின்றது கேப்டனுக்கு முன்னாடி, ஐ மீன் கேப்டன் பார்க்காம இருந்தா ஒரு பக்கம் ஓகே, கேப்டன் முன்னாடியே திருடி வைக்கிறாங்களே அது கேட்காம இருக்கிற கேப்டன் என்னங்க கேப்டனு, எனக்கு தெரியலங்க அது. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பேசிக்ஸை கூட பண்ண தெரியல. இதுக்கு நடுவில் பிக் பாஸ் இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட்னே கொடுத்தாரு. மைக்குன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். மைக் இருந்தாதான் நீங்க மக்கள்கிட்ட போய் சேருவீங்க. அதை பேஸ் பண்ணி நான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தேன், மைக் பவுச்சில் எதுவுமே வைக்காதீங்கன்னு காலையிலேயே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு. அது எல்லாருக்கிட்டையும் நீங்க கன்வே பண்ணிட்டீங்களா, எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டீங்களான்ற மாதிரியும் கேட்டாரு. அதை மீறி நீ ஒழுங்கா கன்வே பண்ணல, மைக்ல இன்னும் பல பேர் பல பொருட்களை வைக்கிறீங்க, கிளிப்பு போடுறீங்க, இதெல்லாம் வைக்கிறீங்க. ஸோ உங்களை எடுத்துட்டு போற சேர்க்கறதே மைக்கு தான். நாங்களும் இது ஃபால்ட் ஆச்சுன்னா சரி பண்றோம், திரும்ப கொடுக்குறோம். அதை நீங்க திரும்ப திரும்ப இப்படியே பண்ணிட்டு இருந்தா நான் என்னதான் இது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. மைக்குக்கான மரியாதை கொடுங்க. இது வரைக்கும் எந்த சீசன்லயும் நான் இந்த மாதிரி கேட்டதே கிடையாது. இந்த சீசன்ல தான் வந்து உங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கேன்ற மாதிரி அதுக்கும் ஒரு திட்டு திட்டுறாரு. ஸோ பிக் பாஸ் வந்து கழுவி காரி மூஞ்சா கூட இவங்க திருந்த மாட்டானுங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு ஐக்கியூ லெவல் ரொம்ப லோவா இருக்கிற கண்டஸ்டன் தான் சீசன் 9ஓட கண்டஸ்டன்ஸ். எத்தனை வாட்டி திட்டுறது, எத்தனை வாட்டி இது பண்றது அப்படின்ற மாதிரி பிக் பாஸே வந்து புலம்பல்ல இருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, ரம்மி நேத்து நைட் என்ன பண்ணாங்க, பார்வதிக்கு ஒரு பக்கம் சபரியை பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நல்லா இருக்குங்க, ஒரு வாரத்துல நிறைய மாற்றங்கள் நடக்குதுல்ல அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அதை வந்து ரம்யா என்ன சொல்லிட்டாங்கன்னா, அண்ணா பார்வதி நீ ஓகே தான், என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆனா அவங்க போற ட்ரெஸ் தான் சரியில்லை, அதை மட்டும் பாத்துங்கன்ற மாதிரி ரம்யா வந்து சபரி கிட்ட சொன்ன உடனே சபரி ஒரு கவுண்டர், இதுல அண்ணி என்ன ட்ரெஸ் போடுறாங்க போடக்கூடாதுன்றது அவங்களோட விருப்பம், ஆனா அண்ணி யாருன்றது நானே தான் டிசைட் பண்ணுவேன், நீ யாரும் டிசைட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அங்க பார்வதிக்கு ஒரு எண்டு கார்டு போட்டா போல. ஸோ பார்வதி எதிர்பார்த்த திட்டங்கள் முடிஞ்சு போச்சு. அடுத்து கலை வெளியே வந்து பார்வதி கிட்ட கம்ப்ளைண்ட், எப்பா இந்த சபரி பையன் ரொம்ப மோசமான ஒரு பையனா இருக்கான்ப்பா, சரியில்லை. ஏன்னா நாமினேஷன்லயும் கலை வந்து சபரியை தான் நாமினேட் பண்ணியிருக்கான். அவன் வந்து ஒரு வேற மாதிரி இருக்கான் எனக்கு தெரியுது. ஏன்னா நம்ம போய் கால் மேல கால் போட்டு உட்காந்தா அது தப்பு, காலை இறக்கி இதெல்லாம் இருக்குன்றத சொல்றான். ஆனா அதே பிரவீன் போடுறான், அவனும் போடுறான், அது பெருசா பார்க்க மாட்டான். ஸோ நமக்கு ஒரு நியாயம் அவனுக்கு ஒரு நியாயன்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்றான். இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை அப்படின்றதையும் இருக்கு. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்றான், பாத்ரூம் போயிட்டு வந்தா கை கால்லாம் கழுவிட்டு வரணும், இதெல்லாம் வாஷ் பண்ணிட்டு வரணும்னு கேட்கறான். கை கழுவிட்டு வந்தியா காமிச்சியா அப்படின்ற மாதிரி கேள்வி எல்லாம் கேட்கறான். இதையும் பண்றான். ஆனா அவன் என்ன பண்றான், நடுவுல ஏதாவது விசில் அடிச்சுட்டு அதே கையில வந்து மிளகா இது மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் எடுத்து போடுறான். நமக்கு ஒரு நியாயம் அவனுக்கு ஒரு நியாயம் அப்படின்ற மாதிரி சொல்றான். இது மாதிரி பண்ணியிருந்தா ரொம்ப ஒஸ்ட்டுங்க அது.
இது கிளென்லினஸ் முக்கியம். கிச்சனில் இருக்கவங்களுக்கு கிளென்லினஸ் ரொம்பவே முக்கியம். ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தால் அது பேசிக்கான விஷயம், அது பண்ணணும். அதே மாதிரி நம்ம இது பண்றோம்னா விசில் அடிச்சுட்டு வாயில கை வச்சுட்டுலாம் அந்த கையோடு எடுத்து போட்டா ஐயோ அது சொல்றதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருக்கு. அதை சபரி பண்ணாரான்னு தெரியல, அது கலையரசன் சொல்றாரு. நம்ம விஷுவலா பாக்குற வரையும் அதையும் நம்ப முடியாது. இது விஷுவலா சபரி கிட்ட போய் இவர் கேட்க வரையும் நம்ம நம்ப முடியாது அப்படின்றதான் எடுக்கணும். எனக்கு அப்படி தெரியல, இந்த மாதிரி பண்ணி தான் ரொம்ப ஒஸ்ட்டு. அதே மாதிரி எல்லாத்தையும் செக் பண்ண சொல்றான், ஸ்கூல் போல மாதிரி செக் பண்றான், இதெல்லாம் பண்றான். எனக்கு ரொம்ப இதுவா இருக்கு. காலைல என்னடானா குளிச்சுட்டு வா கிச்சனுக்கு அப்படின்னும் போது அதுவும் பேசிக்ஸ் தான். குளிச்சுட்டு வந்தா சமைக்கிறதுக்கு நல்லா இருக்கும், இதெல்லாம் பேசிக்ஸ் தான். அதை வந்து பண்ணு, இல்லைன்னா கிச்சன்லேயே அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்ன மாதிரி, இல்லை ஃபேஸ் வாஷ் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தா கூட அலோவ் பண்ணலான்னு ஓகே, குளிச்சுட்டு வந்தா தான் அலோவ் பண்ணுவேன்றது என்னால் ஒத்துக்க முடியல. என்னது இது? அதே ஒரு மேஜர் ரூல் இருக்குல்ல, நீ எதுவுமே டேஸ்ட் பார்க்கக்கூடாதுன்னு ரூல் இருக்கு. அவன் டேஸ்ட் பார்த்துட்டு தான் உங்களுக்கே கொடுக்குறான், அதுவும் எப்படி நியாயமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதுல என்னன்னா லக்ஸுரி ஃபுட்டு தான் அவங்க டேஸ்ட் பார்க்கக்கூடாது, மற்ற ஃபுட்டுலாம் அவங்க டேஸ்ட் பார்த்து கொடுக்கலாம் அப்படின்றதான் பேசிக் பாயிண்ட். இந்த இடத்துல இந்த ஒரு பாயிண்ட்டுமே தப்பு. இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் சபரி மேல வைக்கிறாரு. எனக்கு என்னமோ அவர் வந்து நாமினேஷன் பண்ணிட்டாரு, அதனால சபரி ஏதாவது சொல்லணுன்றதுக்காக சொல்லிட்டு இருக்காருன்ற மாதிரி எனக்கு தோணுது. இது இப்படி ஒரு விஷயம் இருந்தால் அதை டேரக்டா சபரிக்கிட்டே கேட்டிருக்கலாமே, ஏன் இது வரைக்கும் கலையரசன் கேட்ட மாதிரி ஒரு ஃபுட்டேஜும் பார்க்கலன்ற டவுட்டுமே வருது. அப்படி இந்த விசிலு இதெல்லாம் அப்படி கை வச்சிருந்தா அது ரொம்ப ஒஸ்ட்டு, அது நல்லதுக்கே இல்லை அப்படின்றதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye guys.